வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது udupi rasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். லஞ்சுக்கு வந்து udupi rasam செய்ய போகிறோம். நல்ல வாசனையாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மிளகு சேர்க்க மாட்டோம். மிளகு சேர்க்காத ஒரு ரசம் இது. இது செய்கிறதுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு பொடி தயார் பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு பேன் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போடுறேன். அடுத்தது ஒரு ஸ்பூன் சீரகம், அதுவும் சேர்த்துட்டேன். நாலு மிளகா வத்தல், சிவப்பு மிளகா, அதையும் இந்த வறுக்கிறதோடு சேர்த்துட்டேன். மூணு ஸ்பூன் கொத்தமல்லி, இதையும் இதோடு சேர்த்து வறுத்துட்றேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கிளறிடலாம். நல்லா நிறம் மாறிடுச்சு, வாசனை வந்துருச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு தான் இதை வறுத்துருக்கேன். இப்போ இதை மிக்சியில் மாற்றிட்டு, மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதும் கொஞ்சம் பவுடராக பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். அடுப்பில் ஒரு அகலமான வாணலி வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் சீரகம், பச்சை மிளகாய் ரெண்டு, ஒரு சின்ன கட்டி பெருங்காயத்துண்டு ஒன்று, அது எல்லாத்தையும் இதில் போட்டேன். கருவேப்பிலை சேர்த்துடலாம். தக்காளி ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன் சின்ன சின்ன துண்டுகளாக. ஒரு முக்கால் கப் அளவு இருக்கும். தக்காளி நல்லா குழைய வதங்கணும். அது வதங்கிறதுக்குள்ளே அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். தக்காளி நல்லா வதங்கி கொஞ்சமாக ஆயிடுச்சு. புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி எடுத்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு ஒன்றரை கப் அளவு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துட்டேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் இப்போ சேர்த்துடலாம். இந்த புளி வந்து பச்சை வாசனை போக நல்லா கொதி வரணும். புளி சேர்த்து நல்லா கொதிச்சு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, துவரம்பருப்பு வேக வச்சுருந்தேன். ஒரு கால் கப் துவரம்பருப்பு எடுத்து நல்லா குழையா வேக வச்சுருந்தேன். துளி மஞ்சத்தூள் சேர்த்து அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சிருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்றேன். கொஞ்சம் அதாவது நல்லா ஒரு ஒரு கப் தண்ணி வர்ற அளவுக்கு இதை சேர்த்துட்றேன். இதில் இதுவும் சேர்ந்து இப்போ ஒரு நல்லா ஒரு கொதி வரட்டும். பருப்பு சேர்த்து நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா வறுத்த பொருட்கள், அது எல்லாத்தையும் நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துறேன். கொஞ்சம் வேணுங்கிற அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அந்த மிக்சி கொஞ்சம் நல்லா கழுவி ஊற்றிக்கலாம். நமக்கு தெரிஞ்சிடும் அந்த கன்சிஸ்டன்சி எவ்வளோ வேணுங்கிறது. அந்த அளவுக்கு இதில் வந்து நம்ம ஊற்றிடலாம். இந்த அரைச்ச வறுத்து அரைச்ச மல்லி, மிளகா, சீரகம் அது எல்லாமே வெந்தயம் எல்லாம் சேர்ந்து நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக ஊற்றிருக்கிறோம். நல்லா நுர கட்டிட்டு வருது. ஒரு கொதி வரட்டும். ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது இல்லை. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வெல்லம் சேர்க்க வேண்டியிருக்கும்.
நல்லா நுர கட்டினதில் ஒரு கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. வெல்லம் சேர்த்துட்டேன். வெல்லம் சேர்த்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு பச்சை கொத்தமல்லி அதையும் சேர்த்துட்டு கிளறிட்டு அடுப்பை அணைச்சிட்டேன். அடுப்பை அணைச்சிட்டு இப்போது ஒரு அரை கப் தண்ணி இது மேலே ஊற்றுறேன். எந்த ரசமாக இருந்தாலும் அடுப்பை அணைச்சிட்டு கொஞ்சம் தண்ணி பச்சை தண்ணி தெளித்து வச்சோம்னா தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதாவது கடுத்து போகாமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா தெளிஞ்சிரட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பரிமாறிடலாம்.
நல்ல டேஸ்டியான அவ்வளோ வாசனையான ஒரு உடுப்பி ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் கப்பில் ஊற்றி குடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சாத்தோட சுட சுட சாத்தில் சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.